தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய மாதத்தினுடைய முதல் நாள் எங்கள் வாழ்விலே சிறந்த தியானத்தை தாரும், எங்களுக்கு பிரயோஜனமுள்ள வசனங்களை கற்றுத்தாரும், உம்முடைய நாம மகிமைக்காக பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பு பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆறாவது மாதத்தினுடைய முதல் செய்தியாக உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டுக் கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர்.
சரி, அன்பு பிள்ளைகளே, இந்த உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி மிக தெளிவாக சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று வேதம் நம்முடைய ஆண்டவரை குறித்து மிக தெளிவாக சொல்லுகிறது. இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பலன் தரப்போகிறார். அது என்ன பலன்? அந்த பலன் எதற்கு என்று பார்க்கும்போது குடும்பத்தை பராமரிப்பதற்கான பலன். ஏன் என்று சொன்னால், குடும்பம் பலவிதமான சிக்கல்கள் நிறைந்த ஒன்று. குடும்பம் பலவிதமான தேவைகள் நிறைந்த ஒன்று. குடும்பத்திற்குள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கெடுப்பதுதான் பிசாசுனுடைய மிகப்பெரிய தந்திரம். ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய ஆலயத்திலிருந்து உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அல்லது உங்களுக்கு பலன் தரக்கூடிய காரியம் என்ன என்று சொல்லி பார்த்தால், உங்கள் குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்கான பலனை ஆண்டவர் தரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஐஸ்வர்யம் என்றால் என்ன? ஐஸ்வர்யம் என்ற வார்த்தைக்கு சரியான பொருள் என்ன? கவனமாய் கேளுங்கள். குடும்பத்தில் உள்ள எல்லோருடைய நல்வாழ்வும் மகிழ்ச்சியும் சேர்ந்ததுதான் ஐஸ்வர்யம்.
ஐஸ்வர்யம் என்னால் வீடு வாசல் என்பது அல்ல, சொத்து அநேகம் சேர்ப்பது என்று பொருள் அல்ல, ஒரு வீடு அல்ல பல வீடுகள் இருக்கிறது என்று சொல்வது அல்ல, வாகனங்கள் நிறைய இருக்கிறது என்று சொல்வதல்ல, ஆகாய விமானம் சொந்தமாக இருக்கிறது என்று சொல்வதல்ல. மாறாக குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய வாழ்க்கையும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதுதான் ஐஸ்வர்யம். அதைத்தான் இங்கே ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். யாருடைய குடும்பத்திலெல்லாம் பிரச்சனை இருக்கு? கணவன் நல்லவராக இருப்பார், மனைவினுடைய வாழ்க்கை வித்தியாசமானது. பெற்றோர் நல்லவர்களாக மதிக்கத்தக்க வகையில் இருப்பார்கள், பிள்ளைகள் வாழ்க்கை நல்வாழ்க்கை கிடையாது. குடும்பத்தில் எல்லா பிள்ளைகளும் சிறந்த இடத்தில் இருப்பார்கள், ஏதோ ஒரு பிள்ளை மாத்திரம் தீய வழியில் இருப்பார்கள். அந்த குடும்பத்தில் எல்லா ஆசையும் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், அல்ல அல்ல குறையாத எல்லாம் இருக்கும். ஆனால் ஒருவருடைய வாழ்க்கை மாத்திரம் தலைகீழாக இருந்தால் அந்த குடும்பத்தினுடைய சமாதானம் சந்தோஷம் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதைத்தான் இங்கே ஆண்டவர் ரொம்ப தெளிவாய் பதிவு செய்கிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய வாழ்க்கையும் நல்வாழ்க்கையாய் மாறும். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாய் மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அதற்கேற்ற பலனை இந்த மாதம் முதற்கொண்டு கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சரி, வேத புத்தகத்துல தன்னுடைய குடும்பத்திற்கு நல்ல பலனை பெற்றுத்தந்த ஒரு மனிதன் யார்? அவரை குறித்து தான் உங்களோடு நான் பேச போகிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை ஒரு வாசியங்கள் பார்க்கலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளைக் குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்கு
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன்
போதும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதும்போது ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நோவா என்று சொல்லப்பட்ட விசுவாசமுள்ள ஒரு ஆதி தகப்பன் தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணினான்.
ஆண்டவர் நோவாவின் இடத்துல ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொன்னார். அது எல்லாருக்கும் தெரியும். எதற்கு அந்த பேழையை உண்டு பண்ணுவதற்கு நோவாவுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நோவாவினுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய வாழ்க்கையும் நல்வாழ்க்கையாய் மாறணும். நோவாவின் குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாய் மாறணும். நோவாவினுடைய குடும்பம் இந்த நோவா மூலமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நோவா மூலமாய் ஒரு பேழையை உண்டு பண்ணி நோவாவினுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு, மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு இந்த நோவாவுக்கு கர்த்தர் பலன் கொடுத்து ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. நோவாவுக்கு கொடுத்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலன் உங்களுக்கு வேண்டுமா? வேண்டுமென்றால் ஒரு மூன்று காரியம் இந்த நோவாவினுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன காரியம்? முதல் காரியம் வாசியுங்கள். 1 பேதுருனுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பூர்வத்திலே நோவா பேழையை உண்டு பண்ணும்போது தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது போதும். நோவா ஒரு பேழையை உண்டு பண்ணினார். எதற்கு உண்டு பண்ணினார்? நோவாவின் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, ரட்சிப்பதற்காக, குடும்பத்தில் நல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் வரும்படி உண்டு பண்ணினார். அந்த பேழையை உண்டு பண்ணும்போது தேவனாகிய கர்த்தர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத இங்கே ரொம்ப தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேவன் நீடிய பொறுமையோட காத்திருந்த போது என்ன நடக்குது? இன்னொரு வசனத்தை வாசிங்க. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
மேலும் நம்முடைய கர்த்தரின்
மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை இரட்சிப்பு என்று எண்ணுங்கள்.
நீடிய பொறுமையை இரட்சிப்பென்று எண்ணுங்கள்.
சபையின் பிள்ளைகளே, ரொம்ப தெளிவாய் என்கிற செய்தியை கவனியுங்கள். நோவா பேழையை உண்டு பண்ணுகிறார். அப்பொழுது தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்தார். கர்த்தர் நீடிய பொறுமையோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை இரட்சிப்பு என்று எண்ணுங்கள் என்று பேதுரு மூலமாய் ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு பேழையை ஆண்டவர் நோவாவின் இடத்துல உண்டு பண்ண செய்தார். உன் குடும்பத்தை மகிழ்ச்சியாய் நடத்துவதற்கு, உன் குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணு.
அந்த பேழையை உண்டு பண்ணும்போது நான் நீடிய பொறுமையாய் இருப்பேன். நான் நீடிய பொறுமையாய் இருந்தால் அதை இரட்சிப்பு என்று எண்ணிக்கொள் என்று ஆண்டவர் கற்றுத்தந்தார். முதல் காரியம், தன் குடும்பத்தை இரட்சிப்புக்குள் வழிநடத்திய இந்த நோவா. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கும் ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை நல்வழிப்படுத்த விரும்புகிறார். உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறார். அதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முதல் காரியம், தேவன் நீடிய பொறுமையாய் இருக்கிறாரே, அந்த நாட்களில் என் குடும்பத்தை இரட்சிப்பின் வழியில் நான் நடத்த வேண்டும் என்ற பாடத்தை படித்துக்கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உலகத்தை சற்று திருப்பி பாருங்கள். இந்த உலகம் ரொம்ப வேகமாக ஓடுகிறது. அதனுடைய வேகத்திற்கு மதிப்பீடு கிடையாது. அவ்வளோ வேகத்தோடு இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் அநேகம் ஆயிரம். ஆனால் தேவன் கோபப்படவே இல்லை, தேவன் எரிச்சல் படவே இல்லை. இந்த உலகத்தையும் உலக மனுஷர்களையும் தண்டிப்பதற்கு இன்னும் தேவன் இந்த உலகத்தில் இறங்கி வரல. நீடிய பொறுமையாக இருக்கிறார். எதற்கு இருக்கிறார்? எப்படியாவது என் பிள்ளைங்க, இந்த குடும்பங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே வசனம்தான், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படும். இந்த ஒரே வார்த்தைக்காய் நீங்களும் நானும் ஆராதிக்கிற அப்பன் இயேசு நீடிய பொறுமையாக இருக்கிறார். அவர் நீடிய பொறுமையாக இருக்கும்போது நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஐஸ்வர்யத்தை, நல்வாழ்க்கையை, மகிழ்ச்சியை என் குடும்பத்திற்கு சம்பாதிப்பதற்கான பலனை எனக்கு தந்து கொண்டே இருக்கிறார். இரட்சிப்பின் வழி எதுவோ அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நீங்கள் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களேயானால் இந்த மாதம் உங்கள் குடும்பத்திற்குள் விடுதலையை கொடுக்க ஆண்டவர் ஆயத்தம். உங்கள் ஆயத்தம் எந்த அளவு என்பதை நீங்கள் நிதானித்து பாருங்கள், நிதானித்து பாருங்கள். ரெண்டாவது ஒரு காரியம், ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
மாம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
சரி, நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. முதல் காரியம், இரட்சிப்பின் வழியை நோவா பெற்றுக்கொண்டார்.
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக ரட்சிப்பின் வழியை நோவா பலனாய் பெற்றுக்கொண்டார். ரெண்டாவது காரியம், இந்த நோவா தேவனோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? இரட்சகரோடு வாழ்ந்த நோவா. இரட்சகரோடு வாழ்ந்த நோவா. சரி, இந்த நோவா ஆண்டவரோடு வாழ்ந்தார், தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இந்த உலகத்தில் உள்ள மற்ற மனுஷர்கள் எப்படி இருந்தார்கள்? 5ஆம் வசனம் வாசிங்களேன், ஆதியாகமம் 6:5.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்று அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம்
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்று அவனுடைய இருதயத்தின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று.
நித்தமும் பொல்லாதது.
போதும், யோசித்து பாருங்க. இந்த நோவா தேவனோடு வாழ்ந்து கொண்டிருந்தார், இரட்சகரோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் மற்ற மனுஷர்கள் நித்தம் பொல்லாத நினைவுகள், அக்கிரமம். ஆனால் நோவா மாத்திரம் இரட்சகரோடு. நோவாக்கு மாத்திரம் ஒரு பலன், அவர் குடும்பத்தில் ஐஸ்வர்யத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பலன். நோவாவுக்கு மாத்திரம் ஆண்டவர் அருளிய ஒரு ஈவு, குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நோவாவுடைய குடும்பம் மாத்திரம் மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. சில பிள்ளைகள் வாழ்க்கை மாத்திரம் நல்லதாக அமையலை. ஏன் அப்படின்னா இரட்சகரோடு வாழலை, இயேசுவோடு வாழலை. நோவா என் ஆண்டவர் இயேசுவோடு வாழ்ந்த ஒரு மனுஷன். இந்த மாதத்தில் ஆண்டவர் கற்றுத்தருகிறார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். இந்த வார்த்தையை கேட்டு மனம் திரும்புங்கள். சின்ன பிள்ளையானாலும், வாலிபன் ஆனாலும், குடும்ப தலைவன் ஆனாலும், தலைவி ஆனாலும், குடும்பத்தில் எந்த நிலைமையில் நீங்கள் இருந்தாலும், நான் தேவனோடு வாழ்வேன், என் வாழ்க்கை இரட்சகரோடு வாழும், அதற்கேற்ற பலனை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி நீங்கள் வாழ பழகி கொள்ளுங்கள். ஒரு சமூக வலைத்தளத்தினுடைய பதிவு ஒன்றை நான் பார்த்தேன். அந்த பதிவு என்னை ஆழமாய் சிந்திக்க வைத்தது. அந்த பதிவிற்கு ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார்கள், தமிழ்நாட்டின் இன்றைய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. தமிழ்நாட்டின் இன்றைய இளைஞர்கள், இன்றைய வாலிபர்களுடைய நிலை என்ன என்று ஒரு தலைப்பு, ஒரு பதிவு. ஒரு வாலிபன் ஓடி வருகிறான். தன்னிடத்திலிருந்த பணத்தை அள்ளி வைத்து எண்ணுகிறான்.
பல ஆயிரங்கள் அதிலே சேருகிறது. அந்த பணத்தை ஒருவரிடத்தில் கொடுக்கிறான். கொடுத்து விட்டு ஒரு செய்கை செய்கிறான். இந்த உதட்டை தூக்கி காமிக்கிறான். அந்த உதட்டுக்கு கீழே வைப்பாங்கல்ல ஒரு போதை பொருள், அது எனக்கு வேணும், நான் என்னுடைய பணம் எல்லாவற்றையும் என் சம்பாத்தியம் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பணத்தை வாங்கி கொண்ட மனுஷன் ஒரு காரியம் செஞ்சான். அந்த போதை வஸ்துகள் அடங்கிய அந்த பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கெட்டை கொடுக்கல, காலியான பேக்கெட்டை திறந்து காமிச்சான். அந்த வாசனையை மாத்திரம் காமிச்சான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழகத்தில் உள்ள நம்முடைய வாலிபர்களுடைய நிலைமை அதுதான். போதைக்கு அடிமை. அந்த போதையை வாங்குவதற்கு எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்ய இன்றைய வாலிபர்கள் ரெடி. அந்த வாசனை எனக்கு வேணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த உலகம் உங்கள் பிள்ளைகளையும் இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய வாலிபர்களையும் எந்த நிலைமைக்கு அழைத்து சென்றிருக்கிறது? அப்படிப்பட்ட வாலிபர்கள் குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்குமா? அந்த குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குமா? அந்த வாலிபர்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாய் அமையுமா? நிச்சயம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாட்களுக்குள் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோவாவுடைய நாட்களிலும் அதே போன்று அக்கிரமம் பெருகியிருந்தது. மனுஷனுடைய நினைவுகள் நித்தம் பொல்லாதது. ஆனால் என் ஆண்டவர் கொடுத்த இரட்சிப்பின் வாழ்க்கையில வாழ்ந்த ஒரே மனுஷன் இந்த நோவா. உங்கள் வாழ்க்கை எப்படி? இரட்சகர் இயேசுவோடு நீங்கள் வாழாமல், தேவனோடு வாழ பழகி கொள்ளாமல் உங்க குடும்பத்துக்குள் உங்கள் மூலமாய் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க முடியாது. உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பம் ஒருபோதும் மகிழ்ச்சியாய் இருக்காது. உங்கள் குடும்பத்துக்குள்ள நல்ல வாழ்க்கை, சந்தோஷம், சமாதானம், உங்கள் வருமானம் உங்கள் பெற்றோருக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் தேவனோடு வாழ வேண்டியது அவசியம். அதைத்தான் இந்த நோவாவினுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. சரி, இன்னொரு வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினது
தான் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்கு
கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
அது அவருடைய இருதயத்திற்கு. நல்லா கவனிங்க, நோவாவின் நாட்களில் ஆண்டவர் மனுஷனை படைத்ததற்காக மனம் வருந்தினார். என் ஆண்டவர் இயேசுனுடைய உள்ளம் சுக்குநூறாக நொறுங்கியது அப்படின்னு வேதம் பதிவு செய்கிறது. இன்றைக்கும் இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் நீங்களும் நானும் தவறு செய்யும் போது, பொல்லாத வழியில் போகும்போது தீய பழக்க வழக்கத்தில் அடிமையாக இருக்கும்போது என் ஆண்டவர் வருத்தப்படுகிறார். என் ஆண்டவருடைய உள்ளம் உடைகிறது. சில பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டிருப்போம். எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க, இந்த ஒரு பிள்ளையை நினைச்சாதான் என் உள்ளம் உடையுது, சதறுது, கண்ணீர் வடிகிறது. இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கே, இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை நல்லதா இல்லையே, இந்த பிள்ளை எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லையே, என் உள்ளம் உடைந்து போயிருக்கிறது என்று எத்தனை பெற்றோர் சொல்லக்கூடிய வார்த்தை. அதே போலத்தான் நோவாவின் நாட்களில் இந்த மனுஷனை படைத்ததற்காக என் ஆண்டவர் வருத்தப்பட்டார், உள்ளம் உடைந்து நொறுங்கியவராக இருந்தார். ஆனால் நோவா மாத்திரம் தேவனோடு வாழ்ந்தவர். அந்த பலனை தான் உங்களுக்கு ஆண்டவர் தர்றார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கும் ஆண்டவர் குடும்பத்தில் உங்கள் மூலமாக நல்லது, உங்கள் மூலமாய் மகிழ்ச்சி, உங்கள் மூலமாய் சந்தோஷம், உங்கள் மூலமாய் உங்கள் பெற்றோருடைய கண்ணீர் துடைக்கக்கூடிய காரியம் நிறைய இருக்குது. நீ இரட்சகரோடு வாழும்போது எல்லாம் நடக்கும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவது ஒரு காரியம், மூன்றாவது ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
மெத்தூசலாவுடைய நாளெல்லாம்
அதுக்கு அடுத்த வசனம் 29 வாசிமா.
கர்த்தர் சபித்த பூமியிலே
கர்த்தர் சபித்த பூமியிலே
தனக்கு உண்டான வேலையிலும்
தனக்கு உண்டான வேலையிலும்
தன்னுடைய கைகளின் பிரயாசத்திலும்
தன்னுடைய கைகளின் பிரயாசத்திலும்
இவன் நம்மை தேற்றுவான்
இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி
அவனுக்கு நோவா என்று பெயர்.
இவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். குடும்பத்தினுடைய நல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, அதுதான் ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கும் ஆண்டவர் என்று நாம் தியானிக்கிறோம். நோவாவுடைய வாழ்க்கையில முதல் காரியம் இரட்சிப்பின் வழியை அவர் தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது காரியம் இரட்சகரோடு வாழ வேண்டும் என்பதிலே அர்ப்பணித்தார். மூன்றாவது, இந்த இரட்சகரை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட நோவா. இங்கே லாமேக்கு ரொம்ப தெளிவாக பதிவு செய்கிறார், கர்த்தர் சபித்த பூமியில் என்னுடைய அனுதின வேலைகள், அனுதின பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் இந்த நோவா என்னையும் என் குடும்பத்தையும் தேற்றுவான், என் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் இந்த நோவா மூலமாய் என்று சொல்லிதான் பெயர் வைக்கிறார். என்ன நடந்துச்சு? கர்த்தர் இந்த பூமியை படைத்தார். படைத்த கர்த்தரே இந்த பூமியை சபித்தார். சபிப்பதற்கு யார் காரணம்?
யார் காரணம்? ஆதாம் என்று சொல்லப்பட்ட மனுஷன். எல்லாவற்றையும் வார்த்தையினால் உண்டாக்கிய ஆண்டவர் மனிதனை மாத்திரம் தேவ சாயலாய் பார்த்து பார்த்து உண்டாக்கினார். மனுஷனுக்கு மாத்திரம் ஒன்றுக்கும் உதவாத மண்ணை எடுத்து அந்த மண்ணில் உருவம் கொடுத்து அழகுபடுத்தி தன்னுடைய சுவாசத்தை ஊதி அற்புதமாய் படைத்தார். முதல் மனிதன் ஆதாம் செய்த பாவம், கர்த்தர் இந்த பூமியை சபித்தார், சபித்தார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். வாசிங்க. ஆதியாகமம் 2:17.
ஆனால்
ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். சரியா? 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவிகொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கிறது.
பூமி உன் நிமித்தம், ரொம்ப தெளிவா ஆண்டவர் சொல்றாரு. ஆதியாகமம் 3:17 பூமி உன் நிமித்தம், ஆதாமே உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். இந்த ஆதாமுனுடைய முதல் பிள்ளைகள் ஆபேல், காயின். இதுல ஒருத்தன் இறந்து போனான். யாரு? ஆபேலை கொலை செய்தாயிற்று. காயின் மாத்திரம். ஆபேலுக்கு பதிலாக ஆதாமுக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுத்தார். அவன் பேர் என்ன? சேம் அப்படின்னு ஒரு பையன். அந்த சேமனுடைய வம்ச வரலாறுல தான் இந்த நோவா வர்றார். ஆபேலுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட சேமுக்கு பதிலாக அந்த சேமனுடைய குடும்ப வரலாறுல யார் வர்றா? லாமேக்கு. லாமேக்குனுடைய பிள்ளை நோவா பிறக்க ஆரம்பிச்சார். அப்ப லாமேக்கு தன் இருதயத்தில் ஒரு காரியத்தை ஆழமாய் பதிவு செய்தார். என் குடும்பத்துக்குள்ள நல்வாழ்க்கை, என் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி, என் குடும்பத்தில் அனுதினம் மன்னா 3 வேளை சாப்பாடு திருப்தியா இருக்கணும், என்னுடைய உழைப்பு, என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய கைவேலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும். அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறான் நோவா. இந்த நோவாவை யாருக்காக கொடுக்க போறேன்? என் ஆண்டவர் இயேசுவுக்காக. இந்த நோவா அனுதின மன்னா, குடும்பத்தில் நல்வாழ்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் எல்லாவற்றையும் சம்பாத்தியம் பண்ணுவதற்கான பலனை பெற்றுக்கொள்வான் என்று நோவாவை ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். அப்படி அர்ப்பணிக்கப்பட்ட நோவா, என்னுடைய ஆதி தகப்பன் ஆதாம் மூலமாய் இந்த பூமி சபிக்கப்பட்டது, சபிக்கப்பட்ட சாபத்தை பெற்றுக்கொண்ட என்னுடைய தலைமுறையில் ஆசீர்வாதத்தை நான் என் குடும்பத்துக்கு கொண்டு வருவேன் என்று வாழ்ந்தார். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம்.
இன்றைக்கு கேட்கிறேன், உங்கள் குடும்பத்துக்குள்ள சாபம் இருக்கா? உங்கள் நிமித்தம் சபிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குதா? அதற்கு உத்தரவாதம் உங்ககிட்ட தான். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறாரே. உங்கள் குடும்பத்திற்குள் சாபம் இருக்குமேயானால் அந்த சாபத்தை மாற்றுவதற்கான உன்னத பலனை ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு தருகிறார். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம். என் குடும்பத்தின் சாபம் மாறி என் குடும்பத்துக்குள்ள நல்வாழ்க்கை பிறக்கும். என் குடும்பத்துக்குள் சபிக்கப்பட்ட நிலைமை மாறி மகிழ்ச்சி உண்டாகும். அதற்கான பலனை கர்த்தர் எனக்கு தருகிறார். நோவாவுக்கு கொடுத்தாரே அதே போல எனக்கு தர்றார், நான் பெற்றுக்கொள்ளுவேன். இந்த நோவாவுக்கு தெரியும், என்னுடைய ஆதி தகப்பன் ஆதாம் மூலமாய் இந்த பூமி சபிக்கப்பட்டது. அதன் விளைவு என் குடும்பத்துக்குள்ள நல்ல வாழ்க்கை கிடையாது, என் குடும்பத்துக்குள்ள நல்ல சாப்பாடு கிடையாது, சந்தோஷம் கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது. நான் மாற்றுவேன், என் குடும்பத்துக்கு தேற்றரவாளன் நான் தான் என்று சொல்லி ஆண்டவரோடு தன்னை வாழ அர்ப்பணித்த நோவா. வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சட்டத்திட்டங்களுக்கு நம்மை விலக்கி மீட்டெடுத்தார். இந்த அர்ப்பணிப்பு நோவாவினிடத்தில் இருந்துச்சு. என் குடும்பம் நல்வாழ்க்கை வாழணும், என் குடும்பம் நன்மையானதை பெற்றுக்கொள்ளணும், என் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும், என் குடும்பம் உயரணும், என் குடும்பத்தில் இருக்கிற சாபம் மாறணும், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான காரியத்தையும் இயேசுவின் நாமத்தினால் அற்புதமாய் மாற்றணும்னா நான் இயேசுவின் பிள்ளையாய் வாழணும் என்று அர்ப்பணித்த நோவா. இன்னைக்கு நீங்க ஆயத்தமா? 6வது மாதம் 2025 முதல் நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காய், குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காய், கணவனுடைய மகிழ்ச்சிக்காய், மனைவினுடைய மகிழ்ச்சிக்காய், பிள்ளைகளுடைய மகிழ்ச்சிக்காய், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய மகிழ்ச்சிக்காக பலனை பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை ஆண்டவர் இயேசு தந்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், இரட்சிப்பின் வழி எதுவோ அதை பிடித்து கொள்ளுங்கள். அந்த இரட்சிப்பு உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாய் மாற்றும், உங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யத்தை தரும். ரெண்டாவது, இரட்சகரோடு வாழுங்கள். நோவா தேவனோடு வாழ பழகி கொண்டார். அந்த இரட்சகரோடு வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் உங்களை தேடி வரும், உலகத்தினுடைய நன்மைகள் உங்களை தேடி வரும். மூன்றாவது, நோவா தன் வாழ்க்கையை இயேசுவுக்காய் ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன? இந்த இயேசு தான் சபிக்கப்பட்ட என்னையும் என் குடும்பத்தையும் சாபத்தீடான என் குடும்பத்தினுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்ற வல்லவர் என்று தன் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தார். அதே போன்று நீங்களும் உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கர்த்தர் தந்து உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.